திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இப்போ நம்ம என்ன ஒரு டாப்பிக்கை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, புஷ்கர நவாம்சம் அப்படிங்கக்கூடிய ஒரு டாப்பிக்கை பற்றி தான் பேசுகிறோம். இப்போ எல்லாத்துக்குமே தெரியும், இன்றைக்கி ட்ரெண்டிங்கே வந்து இந்த கரணம், திதி, யோகம், முடக்கு இதெல்லாம் தாண்டி இதுவும் ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது இந்த புஷ்கர நவாம்சம். அதாவது எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலுமே நீங்கள் புஷ்கர நவாம்சத்தில் செய்யுங்க, புஷ்கர நவாம்சத்தில் செய்யுங்க, அந்த நேரத்தில் செஞ்சால் சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு விதமான ஒரு அமைப்புகளில் ஓடிட்டு இருக்குது. ஆனால் புஷ்கர நவாம்சத்தில் ஒரு காரியத்தில் பண்ணுறது சிறப்பு தான். ஆனால் அந்த புஷ்கர நவாம்சம் எல்லா நேரத்துலையும் வேலை செய்யும் அப்படின்ட்டு நம்ம நினச்சிக்கிட்டு பலனே சொல்லக்கூடாது. ஏன்னா புஷ்கர நவாம்சத்தில் சில நேரத்தில் வேலை செய்யாது. ஏன்னா ஒருத்தர் நம்ம புஷ்கர நவாம்சத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதில் ஒரு நண்பர் கமெண்டில் போட்டிருக்காரு, நீங்கள் சொன்னது எதுவுமே நடக்கலை அப்படின்னு. ஏன்னா அதை வந்து இந்த இடத்துல நம்ம சொல்லணுமில்ல. ஏன்னா 10 பேர் வந்து நீங்கள் சொன்னது சூப்பராக நடந்திருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஒரே நம்ம நண்பர் மட்டும் நீங்கள் சொன்னது எதுவுமே நடக்கலை, எனது புஷ்கர நவாம்சத்தில் தான் இந்த கிரகம் இருக்குது, ஆனால் எனக்கு எந்த பலனும் தரல அப்படின்னு கமெண்டில் தெரிவிச்சிருக்காரு. அப்போ அது ஏன், அது என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு விதிமுறைகள் இருக்குது. அது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். எல்லாமே புஷ்கர நவாம்சத்தில் ஒரு நேரம் பார்த்து செஞ்சால் சூப்பர்னெல்லாம் நம்ம கணக்கே போடக்கூடாது, அதுவும் தப்பாக போயிடும். அப்போ புஷ்கர நவாம்சம்னா என்ன அப்படின்னா, அதாவது எந்த ஒரு கிரகங்கள் வலிமை இழந்தே போயிருந்தாலும் சரி, வலிமை இழந்துன்னா என்ன, அந்த கிரகம் ஆட்சி பெறாமல் உச்சம் பெறாமல் இப்படி தன்னுடைய 6, 8 12 மறைஞ்சு இப்படி அந்த கிரகங்கள் போயிடுச்சு அப்படின்னா அந்த கிரகங்கள் வலிமை இழந்ததுன்னு அர்த்தம். அந்த கிரகங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு நல்ல பலனை அந்த கிரகங்கள் கொடுக்காது. அப்போ இப்படிப்பட்ட கிரகங்கள் கூட இந்த புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருந்துட்டால் அந்த கிரகங்கள் எப்படியாவது ஒன்று நம்பி கிம்பினாச்சு அப்படியே போய் ஓரளவுக்கு ஒரு பலனை சப்போர்ட் பண்ணி கொண்டு போயிடும். அதுதான் புஷ்கர நவாம்ச பாதம் அப்படிங்கிறது. அப்போ இந்த புஷ்கர நவாம்ச பாதம் அப்படின்னா அது எந்தெந்த கிரகங்களுக்கு முதல்ல புஷ்கர நவாம்சம் இருக்குது, எந்த கிரகங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். கிரகங்களில் 9 கிரகங்கள் நம்மளுக்கு தெரியும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இதெல்லாம் 9 கிரகங்கள் இருக்குது. இந்த 9 கிரகங்களில் செவ்வாய் கிரகத்திற்கும் அதே மாதிரி புதன்கிற கிரகத்திற்கும் கேதுங்கிற கிரகத்திற்கு, இந்த 3 கிரகத்திற்கு மட்டும் புஷ்கர நவாம்சம் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? செவ்வாயோட நட்சத்திரமான மிருகசீரிட நட்சத்திரம், அடுத்தது புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதிங்கிற நட்சத்திரமும், கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலம், இந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் ஒரு கிரகம் நின்னாலும் அந்த கிரகங்கள் புஷ்கர நவாம்ச பாதம் இல்லை அப்படிங்கிறது நீங்கள் நல்லா உள்வாங்கிக்கணும். அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 6 கிரகங்களுக்கும் புஷ்கர நவாம்சம் இருக்குது. அப்போ சூரியன் இருக்குது அப்படின்னா 12 ராசியை நம்ம எடுத்துக்கிறோம். முதல்ல மேச ராசியை எடுத்துக்கிறோம். மேச ராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது? அஸ்வினி, பரணி, கிருத்திகை இருக்குது. அப்போ மேச ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் கேதுன்னு சொல்கிறோம். அப்போ கேதுவோட நட்சத்திரத்தில் புஷ்கர நவாம்சம் கிடையாது. அதுக்கு அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம் இருக்கா? அப்போ சூரியனோட நட்சத்திரம். அப்போ சூரியனோட நட்சத்திரத்தில் 1ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதம். அப்போ ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகங்களும் சூரியனோட நட்சத்திரத்தில், அதாவது கிருத்திகை, உத்தரம், உத்திராடம், இது எந்த 3 நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, 1ஆம் பாதத்தில் இருந்தால், அதாவது கிருத்திகை 1, உத்திரம் 1, உத்திராடம் 1, இந்த 1ஆம் பாதத்தில் இருந்தால் சூரியன் புஷ்கர நவாம்சம் பெற்ற பாதம்னு அர்த்தம். அப்போ ஒரு கிரகங்கள் ஏதாச்சும் சூரியனோட நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்துலையோ உத்தரத்தில் 1லேயோ இல்லை உத்திராடத்தில் 1லேயோ இருந்தால் அந்த கிரகங்கள் ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி சூரியனோட நட்சத்திரம் 4ஆம் பாதம், கிருத்திகை 4, உத்தரம் 4, உத்திராடம் 4, இந்த 3 4ஆம் பாதமே சூரியனுடைய புஷ்கர நவாம்சம். இப்போ சந்திரன் வச்சுக்கோங்க. சந்திரனோட நட்சத்திரம் நம்மளுக்கு என்ன தெரியும்? ரோகிணி, அஸ்தம், திருவோணம். அப்போ ரோகிணி 2ஆம் பாதம், அஸ்தம் 2ஆம் பாதம், திருவோணம் 2ஆம் பாதம். இந்த பாதம் எல்லாமே புஷ்கர நவாம்ச பாதம். அப்போ அதாவது நல்ல விஷயங்களை கொஞ்சம் தேடி, இது வந்து சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு எனர்ஜியை இழுத்து கொடுக்கறது. இப்போ நெட் கனெக்ஷன் இல்லை, அந்த நெட் கனெக்ஷனுக்கு வந்து மோடம்னு ஒன்று வாங்குறோம்ல, அப்போ அந்த மோடத்தில் அந்த சிம்மை போட்டால் நெட்டு எங்கேயாச்சும் அங்கே இருந்தால் கூட அந்த நல்ல படங்களை இழுத்து அப்படி கொடுக்கக்கூடியது. அதுதான் சந்திரனுடைய 2ஆம் பாதம். அதாவது சந்திரனுடைய நட்சத்திரத்துடைய ரோகிணி, அஸ்தம், திருவோணத்துடைய 2ஆம் பாதம் புஷ்கர நவாம்சம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், செவ்வாய்க்கும் இல்லைன்ட்டேன், புதனுக்கும் இல்லைன்ட்டேன். அப்போ குருவுடைய நட்சத்திரமான என்ன நட்சத்திரம்? குருவுடைய நட்சத்திரம் ஐயா நீங்களே சொல்லுங்க பாப்பா, குருவுடைய நட்சத்திரம் என்னங்க? இப்படிங்கிற ஒரு நட்சத்திரத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லையே. லீவு, பள்ளியோட லீவு இன்னைக்கு. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்துடைய 2ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதம். அப்படின்னு என்ன? புனர்பூசம் 2 4, விசாகம் 2 4, பூரட்டாதி 2 4, இந்த பாதம் எல்லாமே புஷ்கர நவாம்ச பாதம் குருவுக்கு. அதுக்கடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? பரணி, பூரம், பூராட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துடைய 3வது பாதம் பரணி 3, பூரா 3, பூராடம் 3, இந்த 3 பாதமுமே சுக்கிரனுடைய புஷ்கர நவாம்ச பாதம். சுக்கிரனுக்கு அடுத்தது சனி. சனியோட நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்?
பூசம், அனுசம், உத்திரட்டாதி. அதனுடைய இரண்டாவது பாதம் மட்டும் புஷ்கர நவாம்ச பாதம். அதுக்கடுத்தது ராகுடைய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த நட்சத்திரத்துடைய நான்காவது பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சம். எப்போ கிட்டத்தட்ட 24 பாதங்கள் மட்டுமே புஷ்கர நவாம்ச பாதம். அப்போ என் ஜாதகத்தில் ஒருத்தர் நோட்டை எடுத்து வச்சுக்கிட்டு, சூரியன் எனக்கு புஷ்கர நவாம்சத்தில் இருக்குதுங்க, ஏன் எனக்கு அரசு வேலை கிடைக்கலைங்கிற ஒருத்தன். சுக்கிரன் எனக்கு புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது, எதில் பூரம் 3ல் இருக்குது, நான் ஒரு பொண்ணுக்கு அப்ரோச் பண்ணேன், அந்த பொண்ணு என்னை திரும்பி பார்க்க மாட்டாங்குதுங்கிறான். அப்போ அவன் கணக்கு எங்கே இந்த புஷ்கர நவாம்சத்தை எங்கெங்கே கொண்டே டச் பண்ணி பார்க்குறான். அவன் லவ் பண்ணுறதுல கணக்கு பண்ணிட்டு பார்க்குறான், கடன் வாங்குறதுல கணக்கு பண்ணுறான், என்னென்ன விஷயம் இருக்குதோ அதில் எல்லாமே அந்த புஷ்கர நவாம்சத்தை கொண்டு இப்போ ஜாயின் பண்ணி பார்க்குறாங்க. ட்ரெண்டிங் உண்மையாலுமேங்க. ஒரு பொண்ணு ஒரு ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்குது, என் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து புஷ்கர நவாம்சத்தில் இருக்குதுங்க, சுக்கிரன் கலசரக்காரங்கிறீங்க, எனக்கு திருமணம் ஆகலை, ஒரு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்க மாட்டேங்குதுங்க. அப்போ இந்த நட்சத்திரத்தை எல்லாம் இந்த புஷ்கர நவாம்சத்தை எங்கே ஜோடி சேர்த்து பார்க்கணும்னு ஒரு கணக்கு இருக்குதுல்ல, அது எந்த புஷ்கர நவாம்சம் வேலை செய்யாதுன்னு ஒரு கணக்கு இருக்குதுல்ல, இது எல்லாம் பார்த்து தான் நம்ம மற்ற விஷயத்தை பேசணும். எடுத்த உடனே எனக்கு புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது, ராகு இருக்குது, நான் மிகப்பெரிய, நான் வெளிநாடு போயிடுவேன், ஃப்ளைட்டு வாங்குவேன், ஏரோப்ளான் வாங்குவேன், கப்பல் வாங்குவேன், நல்லா கதையெல்லாம் பேசவே கூடாது. அந்த நட்சத்திர பாதம் எப்படி இருக்குது நம்ம ஜாதகத்தில் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இந்த புஷ்கர நவாம்சத்தில் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர பாதங்கள் எல்லாமே எப்பயுமே நம்மளுடைய லக்னாதிபதிங்கிற ஒரு கிரகத்துக்கு பகை பெற்ற கிரகத்தோடைய புஷ்கர நவாம்சமாக வரக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ நம்மளுடைய லக்னாதிபதி இருக்குது, நம்மளை லக்னாதிபதிக்குன்னு ஒரு கிரகங்களுக்கு பகை பெற்ற கிரகம் இருக்குமில்ல, அந்த கிரகத்துக்கு புஷ்கர நவாம்சமாக வந்துட்டு அந்த கிரகம் அந்த சப்போர்ட் பண்ணாத அந்த பாதமெல்லாம் அவனுக்கு கொடுக்க வேண்டிய நல்ல பலனை கொடுக்காதுன்னு சொல்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, மேச லக்னத்தை எடுத்துக்கிறோம். மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி யார்? உதாரணத்துக்கு தான் புரியுற மாதிரி பேசுகிறேன். செவ்வாய் தான் லக்னாதிபதி. இந்த செவ்வாய்க்கு பகை பெற்ற கிரகங்கள்லாம் யார் யார்? புதன், சனி, சுக்கிரன். இந்த 3 கிரகங்களுமே செவ்வாய்க்கு பகை பெற்ற கிரகங்கள். சரி, இப்படி இருக்கிறப்ப இந்த மேச லக்கணத்துக்காரங்களுக்கு சுக்கிரன் பரணி 3ல் இருக்குது, பூரம் 3ல் இருக்குது, இல்லை வேறு எந்த கிரகங்கள் பூராடத்தில் 3ல் இருக்குது, எனக்கு வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக வேலை செய்யாது. நல்லா புரிஞ்சுக்கணும். லக்னாதிபதியான செவ்வாய்க்கு பகை பெற்ற கிரகங்கள் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தால் அந்த கிரகங்கள் கொடுக்க வேண்டிய நல்ல பலனை கொடுக்காது. இது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். எடுத்த உடனே புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது இருக்குது இருக்குதுன்னு இது ஒரு பெரிய ஒரு டாப்பிக்காகவே ஓடிட்டு இருக்குது. அப்படி வேலை செய்யாது. அதே மாதிரி நம்முடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், 12ஆம் பாவத்தோடைய அதிபதி என்ன கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகங்கள் புஷ்கரணவாம்ச பாதத்தில் இருந்ததுன்னா மிகப்பெரிய தரிசனத்தை கொடுக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆறாம் பாவங்கிறது பிரச்சனை, எட்டாம் பாவங்கிறது ரொம்ப ரொம்ப பிரச்சனை, 12ங்கிறது சோழி முடிச்சுட்டு போகிறது. அப்போ புஷ்கர நவாம்சம் என்ன? அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய பலன்களை இழுத்து பூஸ்ட் போல இழுத்து வெளிப்படுத்துவது, அதிகப்படுத்துவது, நல்ல விதமாக பண்ணுறது. அப்போ அதுவே ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், 12ஆம் பாவம் பிரச்சனைக்கு உண்டான பாவம். அதில் ஒரு புஷ்கர நவாம்சம் இருந்தால் அது என்ன பண்ணும்? அந்த ஆறாம் பாவமான கடனை அதிகமாக இழுத்து கொடுக்கும், எட்டாம் பாவமான பிரச்சனையை அதிகமாக இழுத்து கொடுக்கும், 12ஆம் பாவமான விரயத்தை அதிகமாக இழுத்து கொடுக்கும். அப்போ புஷ்கர நவாம்சத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த 6, 12, 6, 8, 12ஆம் பாவத்துக்கு இந்த புஷ்கர நவாம்சம் வந்தால் வேலை செய்யாது. அதையும் நம்ம கணக்கில் போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ இந்த புஷ்கர நவாம்சம் யார் யாருக்கு வேலை செய்யும், எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, புஷ்கர நவாம்சத்தில் லக்னாதிபதிங்கக்கூடிய கிரகம் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய், ரிஷப லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும் துலா லக்னத்துக்கும் லக்னாதிபதி சுக்கிரன், மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் லக்னாதிபதி செவ்வாய், மிதுனத்துக்கும் கன்னிக்கும் லக்னாதிபதி புதன், கடகத்துக்கு சந்திரன் லக்னாதிபதி, சிம்மத்துக்கு சூரியன் லக்னாதிபதி, தனுசுக்கும் மீனத்துக்கும் குரு லக்னாதிபதி, மகரத்துக்கு சனி, கும்பத்துக்கு சனி லக்னாதிபதி. அப்போ இந்த லக்னாதிபதி அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு சாரத்தில் நிப்பாப்பில் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். லக்னாதிபதினா இப்போ ஒன்றும் இல்லை, சந்திரன் என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, இந்த பாதத்தில் இருக்குதுன்னு சொல்கிறோமில்ல, அதே மாதிரி இந்த லக்னாதிபதி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தால் முதல் டாபிக், ஜாதகர் எப்படியாவது அடித்து பிடிச்சினாச்சு அப்படியே ஒன்று உருண்டு பிரண்டுனாச்சு ஆள் ஜெயிச்சிருவாப்புல. அதுதான் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். லக்னாதிபதி புஷ்கரண வம்சத்தில் பாதத்தில் இருந்தாலும் தசாபுத்திகள் கெட்டே போயிருந்தா கூட எப்படியோ ஒன்று உளுந்து பிறண்டு எந்திரிச்சினாச்சு அவனுடைய வாழ்க்கை தரத்தை ஓட்டிடுவான், பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். இதே சொல்லுங்க ஐயா.
லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமா லக்கண புள்ளி நட்சத்திரம்?
ஐயா லக்னாதிபதி நின்ற லக்னமெல்லாம் சொல்ல கிடையாது, லக்னாதிபதி சொல்கிறேங்க நான். லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம். இப்போ மேச லக்னம், மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் லக்ன புள்ளியில் உளுந்துட்டா எப்படியோ ஒன்று தப்பிச்சிருவான். எந்த ஒரு தசாபதிகள் மோசமாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் அட வந்தான் போனான் அவன் அடியோடு அழிஞ்சு போயிட்டான்னு சொல்லாமல் வந்தான் வாழ்ந்தான் ஏதோ கடைசி வரைக்கும் கஞ்சி குடிச்சிட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்கிறாங்கள பார்த்துங்க. அதுதான் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் புஷ்கர நவாம்சத்தில் இருந்துட்டா அவன் எப்படியோ போராடி ஜெயிச்சிருவான். அதே மாதிரி லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தோட அதிபதி அது நின்ற நட்சத்திரம். ரெண்டாம் இடம்னா என்ன? தனம், குடும்பம், பொருளாதாரம், மேன்மை பற்றி சொல்கிறது. அந்த அதிபதி நின்ற நட்சத்திரம் புஷ்கர நவாம்சத்தில் இருந்துட்டா பிறக்கிறப்பயே அவனுக்கு சம்பாரித்து வேணுங்கிற அளவுக்கு வச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த பணத்தை வச்சு அவனுடைய வாழ்க்கை தரத்தை எப்படியோ ஓட்டிக்கலாம். குடும்பத்திலேயே ஏற்கனவே சம்பாரிச்சு நிறைய பேர், சில பேர் பார்த்தீங்கன்னா பிறக்கிறப்பயே கோடீஸ்வரனாக பிறப்பான். அவனுக்கு ஏற்கனவே சொத்து இருக்கும், எல்லாமே இருக்கும். அவன் வந்து அழிக்காமல் இருந்தான்னா போதும். அப்போ லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி புஷ்கர நவாம்சத்தில் இருந்தால் நல்ல செல்வம், நல்ல பொருளாதார முன்னேற்றம், வாழ்க்கையில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு டெவலப்பில் போயிட்டே இருப்பான். அதே மூணாம் இடத்த அதிபதி நின்ற நட்சத்திரம் புஷ்கர நவாம்சத்தில் இருந்துட்டா நிச்சயம் அவங்க மிகப்பெரிய ஒரு அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அது அடுத்தடுத்து இடமாற்றம் போகிறது, வெளிநாடு போகிறது, இப்படியே ஒவ்வொரு ஊர் உருட்டு உருட்டு எல்லா விஷயத்துலையும் முன்னாடியே இருப்பார். ஒரு இடத்துல போய் நின்று போல்ட்டாக எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு ஃபைட் பண்ணி நின்று பேசக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியத்தோட வீரியத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். இதே நாலாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் புஷ்கர நவாம்சத்தில் இருந்துட்டா சொந்த சொல்லவே தேவையில்லை. நிலம் இருக்குது, வீடு இருக்கும், வண்டி இருக்குது, வாகனம் இருக்கும், சொத்து இருக்கும், அது எல்லாமே சிறப்பாக இருக்கும். நிலமோ வீடோ அவங்க கட்டணும்னு அவசியமே இல்லை, ஏற்கனவே கட்டி வச்சுட்டு போயிருப்பாங்க. இதே அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் புஷ்கர நவாம்சத்தில் இருந்துட்டா தான், இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணுமே, அந்த காதலுக்கெல்லாம் அவன் பாட்டுக்கு வேணுங்கிற அளவுக்கு காதல் பண்ணிகிட்டே இருப்பான். அஞ்சாம் அதிபதி வந்து நின்ற நட்சத்திரம் புஷ்கர நவாம்சத்தில் இருந்துட்டா காதலுக்கு பஞ்சம் இல்லை, பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ராஜு சார் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதே ஆறாம் அதிபதி நின்ற நட்சத்திர புஷ்கர நவாம்சத்தில் மட்டும் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, செத்தாண்டா சுலைமான் அப்படிங்கிறாங்கல்ல, இத்தோட தொலைஞ்சாண்டாவன் அப்படின்னு, அவன்தான் கடனாகிறது. வடிவேல் சொல்கிற மாதிரி போய் என்ன குறு குருன்னு பார்க்குற, அவன் பேசுகிற மாதிரி தான், நான் ஒன்றும் பார்க்கலையே, பின்ன அப்படியே குறுகுருன்னு அப்பளா பிடிச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கதை தான். அப்போ ஆறாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் புஷ்கர நவாம்சத்தில் இருந்துட்டாலும் நம்ம நல்லது நடக்கும், கடனை கட்டிடுவோன்னெல்லாம் நினைக்கவே கூடாது. கண்டிப்பாக பிரச்சனை மேலே பிரச்சனை வந்தே தீரும். அது வந்து அந்த புஷ்கர நவாம்சம் வேலை செய்யாதுங்கிறதுக்காக தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தோட அதிபதி வந்து புஷ்கர நவாம்சத்தில் இருந்துட்டால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை. நல்லா மனைவி கணவனுக்கு சாதகமாக இருக்கும், கணவன் மனைவிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். இதே எட்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் புஷ்கர நவாம்சத்தில் மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சொல்லவே தேவையில்லை. அவன்தான் வாழ்க்கை பூரா சொல்கிறாங்கல்ல ஒருத்தன், நான் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படிம்பாங்க. அப்போ இந்த எட்டாம் இடத்துடைய நின்ற அதிபதி புஷ்கர நவாம்சத்தில் இருந்துட்டா பலனை கொடுக்காது, நல்ல பலனை கூட கொடுக்காது. இப்போ ஒன்பதாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தாலும் அது வந்து ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம் எல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
10ஆம் இடத்த அதிபதி புஷ்கர நவாம்சத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக தொழிலுக்கு அவனுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் பஞ்சம் இருக்காது. எப்படியோ போராடினாச்சும் அந்த தொழிலில் சைன் பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுத்துரும். 11ஆம் இடத்த அதிபதி புஷ்கர நவாம்சத்தில் இருந்துட்டா அவன் தான் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனே. அவன் ஆசைப்பட்டது அத்தனையும் நடக்கும். பேங்க் பேலன்ஸு ஏறிக்கிட்டே இருக்கும். என்ன நினைக்கிறானோ மனசில் அந்த நினச்ச காரியம் அப்படியே பர்ஃபெக்டாக நடக்கும். ஒழுங்காக தூங்க மாட்டான். அப்போ இந்த புஷ்கர நவாம்சத்திலேயே நம்ம என்ன பண்ணணும், எல்லா கிரகங்களும் நம்மளுக்கு புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது, யோகம் தருது யோகம் தருதுன்னு தயவு செய்து கணக்கே போடக்கூடாது. புஷ்கர நவாம்சத்துலேயும் 2ஆம் இடத்து அதிபதியோட நட்சத்திரத்திலையும் 11ஆம் இடத்துல அதிபதியோட நட்சத்திரத்தில் இருந்துட்டால் அவன் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன். எல்லா விதத்துலேயும் செல்வமும் லாபமும் அவனுக்கு நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம புஷ்கர நவாம்சத்தை பார்க்கும் பொழுது இனி யாருமே எனக்கு இந்த புஷ்கர நவாம்சத்தில் இந்த கிரகங்கள் இருக்குது, அதனால இந்த கிரகங்கள் கொடுக்க வேண்டிய பலன் எனக்கு ஏன் கொடுக்கலன்னாலாம் கேட்கவே கூடாது. ஏன்னா அது புஷ்கர நவாம்ச பாதத்திலேயே இருந்தாலும் லக்னாதிபதிக்கு பகை பெற்ற கிரகமாக இருந்து அது புஷ்கர நவாம்சத்தில் இருந்தால் அது நிச்சயம் அவர்களுக்கு நல்ல பலனை தராது. அதை நல்லா மனசில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம இனிமேல் ஒரு நல்ல ஒரு காரியத்தை நம்ம செய்கிறோம். ஒன்றும் இல்லை, ஒருத்தர் என் வீடியோவை போடுறதுக்கு என்கிட்ட கேட்டாப்புல, அந்த வீடியோ ஒழுங்காக சும்மா போட்டிருந்தா கூட அந்த வீடியோ நல்லா ஓடி இருக்கும், 10,000 5,000 ஓடி இருக்கும். நான் புஷ்கர நவாம்சத்தை பார்த்து போடுறேன், அது சூப்பராக ஓடுன்னு ஒருத்தர் சொன்னார். ஏன்னா அந்த புஷ்கர நவாம்சத்தை பார்த்து போடுறப்ப அந்த வீடியோ ஓடலை. ஏன் ஓடலை? அது வந்து நம்மளுக்கு லக்னாதிபதிக்கு பகை பெற்ற கிரகத்தோட நட்சத்திரத்தில் போட்டால் எப்படி ஓடும்? வேலை செய்யாது. இதைத்தான் நான் அடிக்கடி சொல்கிறேன். என்ன யாருமே உங்களுக்கு உண்மையில் இந்த புஷ்கர நவாம்சத்தில் எனக்கு இருக்குது, இந்த நாளில் வேலை செய்யலாம், இந்த காரியத்தை செஞ்சால் எனக்கு சக்ஸஸ் ஆகும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. உங்களுக்கு அந்த என்னங்க ஐயா?
அனுபவம் சொல்லிட்டுங்களா?
ஆ சொல்லுங்க ஐயா. இங்கேயே வந்து பேசுங்க ஐயா.
புஷ்கர நவாம்சம் 8ஆம் இடத்து அதிபதி வந்து புஷ்கர நவாம்சத்தில் உட்காந்துட்டா அவன் வாழ்நாள் வந்து பள்ளி படிப்புல இருந்து சாகு வரலும் கடனோட தான் சாவான்.
Super super. அதான் ஐயா என்ன சொல்கிறாரு தெரியுங்களா? 8ஆம் இடத்து அதிபதி நின்ற நட்சத்திரங்கிறது புஷ்கர நவாம்சத்தில் இருந்துட்டா படிக்கிற விஷயத்திலிருந்து வாழ்நாள் பூரா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்து கடைசியில் அட்ரஸே இல்லாமல் போவாங்கிறதான் சொல்கிறாரு. அதை தான் நம்மளும் சொன்னோம். அப்போ நம்ம வந்து எந்த ஒரு கிரகங்களும் நம்மளுக்கு புஷ்கர நவாம்சத்தில் இருக்குதுன்னு தவறான கண்ணோட்டத்தில் இனிமேல் பார்த்து எந்த ஒரு காரியங்களையும் செய்யாதீங்க. அப்போ நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு பணம் பொருளாதார விஷயங்களுக்கு செயல்படுத்தணும் அப்படின்னம்னா இந்த 2ஆம் பாவம் நின்ற அதிபதிக்கு புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமையில் இருந்தால் அந்த பணம் சம்பந்தப்பட்ட காரியங்களை செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்டதுக்கு 10ஆம் பாவம் நின்ற அந்த புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருந்தால் அந்த காரியத்தில் செய்யுங்க. எப்பயுமே உங்களுக்கு 6, 8, 12 இருக்கக்கூடிய அதிபதி நின்ற புஷ்கர நவாம்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்களை நீங்கள் தயவு செய்து எந்த ஒரு காரியங்களை செஞ்சாலும் சிறப்பான பலனை அனுபவிக்க முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லி நம்ம மீண்டும் ஒரு அடுத்த தருணத்தில் சந்திக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.